சினிமாவில் நடிகைகள் எந்த ஒரு வேடமாக இருந்தாலும் ரொம்பவே சவாலாக ஏற்றுக்கொண்டு நடிப்பதையே விரும்புவார்கள். வானம் படத்தில் அனுஷ்கா, சூப்பர் டீலக்ஸ் படத்தில் ரம்யா கிருஷ்ணன் நடித்த கதாபாத்திரங்களுக்கு எதிராக விமர்சனங்கள் எழுந்தாலும் ரசிகர்கள் மத்தியிலும் அந்த கதாபாத்திரங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும் அளவுக்கு தங்கள் நடிப்பு திறனை அந்த நடிகைகள் வெளிப்படுத்தியிருந்தனர். ஒரு ஹீரோயினின் வேலை வெறும் அழகு பொம்மையாக டூயட் பாடல்களில் நடிக்க மட்டுமே கிடையாது என்பதை பல முன்னணி நடிகைகளும் அடிக்கடி நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கின்றனர். தக்லீஃப் படத்தின் ட்ரெய்லர் மற்றும் சுகர் பேபி பாடல்களை பார்த்து தக்லீஃப் படத்தின் ட்ரெய்லர் மற்றும் சுகர் பேபி பாடல்களை பார்த்து ஷாக்கானவர்களுக்கு படத்தில் மேலும் பல சம்பவங்கள் காத்து கொண்டிருப்பதாக பதிலளித்துள்ளார் த்ரிஷா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான ஜோடி படத்தில் சிம்ரன் தோழியாக ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். லேசா லேசா படத்தில் நடிக்க வேண்டிய ஹீரோயின் வராததால் மாடலிங் செய்து கொண்டே நடித்துக் கொண்டிருந்த த்ரிஷாவுக்கு ஹீரோயின் சான்ஸ் கிடைத்ததாக ராதா ரவி சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கூறியிருந்தார். அமீர் இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளியான மௌனம் பேசியதே திரைப்படம் தான் ஹீரோயினாக த்ரிஷாவுக்கு ரிலீஸ் ஆன முதல் படம். அன்று முதல் இன்று வரை இத்தனை ஆண்டுகளாக தமிழ் சினிமா ரசிகர்கள் மனங்களில் இடம் பிடித்துள்ள ஸ்வீட் பேபியான த்ரிஷாவை தக்லீஃப் படத்தில் சுகர் பேபியாக மாற்றியதை பார்த்து அவரது ரசிகர்களை ஷாக் ஆக்கியுள்ளனர். மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன், சிம்பு, ஜோஜு ஜார்ஜ், அபிராமி, அசோக் செல்வன், நாசர் உள்ளிட்ட பலர் நடித்துள்ள தக்லைஃப் படத்தில் சிம்புவுக்கு ஜோடியாக மீண்டும் விண்ணை தாண்டி வருவாயா மேஜிக்கை நிகழ்த்துவார் த்ரிஷா என ரசிகர்கள் எதிர்பார்க்க கமல்ஹாசனுடன் ரொமான்ஸ் செய்து நடித்திருப்பதை பார்த்த ரசிகர்கள் அப்போ சிம்புவுக்கு த்ரிஷா சித்தியா என்கிற கேள்விகளை எழுப்பியுள்ளனர். ஷோ வெப் சீரிஸில் அதிதி போகங்கர் எப்படி விலை மாதுவாக சென்று அண்டர் கவர் ஆபரேஷன் செய்வாரோ அதே போல அசோக் செல்வன் டீமில் இருந்து செல்லும் அண்டர் கவர் அதிகாரி தான் த்ரிஷாவாக இருப்பார் என்றும் ரசிகர்கள் டீகோட் செய்து வருகின்றனர். இந்நிலையில் விஜய் ரம்யா சமீபத்தில் நடைபெற்ற ப்ரமோஷன் பேட்டியின் போது த்ரிஷாவிடம் கேட்ட கேள்விக்கு தக்லைஃப் பதில் கொடுத்துள்ளார் த்ரிஷா. இதுவரை படத்தில் இருந்து ஒரு இரண்டு நிமிட காட்சிகளை தான் பார்த்துள்ளீர்கள், அதற்கே இப்படி ஷாக் ஆனால் எப்படி? படத்தை பார்த்தால் இன்னும் நிறைய ஷாக் ஆவீங்க. படம் ஜூன் ஐந்தாம் தேதி வெளியாகுது. அதற்கு பின்னர் என் கதாபாத்திரம் குறித்து பேசலாம் என்றார். வரும் மே இருபத்தி நான்காம் தேதி சாய்ராம் கல்லூரியில் தக்லீஃப் படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெறவுள்ளது. முன்னதாக நேரு ஸ்டேடியத்தில் நடைபெறும் என கமல்ஹாசன் அறிவித்த நிலையில் தற்போது இசை வெளியீட்டு விழாவை சாய்ராம் கல்லூரிக்கு மாற்றியுள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.